சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் பிரிட்டிஷ் அரசின் ஆதிக்கத்தின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய தேசம் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சியினால் பல இன்னல்களை அனுபவித்து வந்தது. பிரித்தானிய அரசுக்கு கப்பம் கட்டிய பல ஜமீன்தாரர்களும் வசதி படைத்த செல்வந்தர்களும் தங்களின் சுகபோக வாழ்விற்காக தாழ்த்தப்பட்ட மக்களை அடிமையாக பயன்படுத்தி வந்தார்கள். கீழ் சாதியினராக சித்தரிக்கப்பட்ட நாடார் இன மக்கள் மேல் ஜாதி இந்துக்களாலும் முஸ்லிம்களாலும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். இதனால் மக்கள் கொதித்து எழுந்து போராட்டங்களில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். இக்கால கட்டங்களில் ஏற்பட்ட ஜாதி மத சண்டை சச்சரவுகளால் கலவரங்கள் ஏற்பட்டு மக்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டார்கள். பிற ஜாதி மக்களால் ஒதுக்கப்பட்டு புறம் தள்ளப்பட்ட இந்து நாடார் இன மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாழ வழியின்றி அல்லாடி கொண்டிருந்தார்கள். மதம் காரணமாக ரத்தம் சிந்தப்பட்டு பல குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டு மக்கள் அகதிகளாகவும் மாறத் தொடங்கினார்கள். நாட்டுக்குள் பஞ்சம் தலைவிரித்து ஆடத் தொடங்கியது. கலவரங்கள் பற்றிய செய்திகள் நாடெங்கும் பரவ ஆரம்பித்தன. திருச்செந்தூருக்கு அருகாமையில் உள்ள மணக்காடு கிராமத்திலிருந்து சிவகாசிக்கு சென்று குடியேறியிருந்த சங்கரலிங்க நாடார் குடும்பமும் அன்றைய தினம் தங்கள் வீடுகள் மற்றும் உடைமைகளை விட்டுவிட்டு கலவர பூமியாய் காட்சியளித்த சிவகாசியை விட்டு இடம்பெயர்ந்து தென்காசி வட்டத்தில் சுரண்டைக்கு அருகாமையில் உள்ள பரங்குன்றாபுரம் என்ற சிறிய கிராமத்திற்கு குடிபெயர்ந்தது. இக்குடும்பத்தின் வித்தாக தோன்றி அனைவராலும் கவரப்பட்டு மக்களோடு மக்களாக எளிமையாக வாழ்ந்து மறைந்த உபாத்தியாயர் சாலமோன் நாடாரை பற்றி இக்காணொளி மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள்.